அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினம் நிகழ்கிறது. பொதுவாகவே அமாவாசை தினம் அப்படின்னு வந்தாலே நாம் நம்மளுடைய வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா முதல்ல நாம் வழிபடுவது அப்படிங்கிறது வந்து பித்ருக்கள் வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறத தான் நாம் முதல்ல செய்வோம். அது அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, விரதங்களை மேற்கொள்வது, வழிபாட்டு முறைகளை மேற்கொள்வது, பூஜைகள் செய்கிறது, பரிகாரங்கள் மேற்கொள்வது போன்ற பல விஷயங்கள் ஆன்மீக ரீதியாக நாம் அமாவாசை தினத்தில் செய்கிறத வழக்கமாகவே வைத்திருக்கோம். ஒவ்வொருவரும் அவங்கவுங்களுடைய தேவைக்கு ஏற்ப, குடும்ப சூழ்நிலைக்கு ஏற்ப, அவங்களுடைய குடும்ப வழக்கத்திற்கு ஏற்ப அவங்க அவங்க பார்த்தோம் அப்படின்னா அமாவாசை தினத்தன்று என்ன மாதிரியான விரதங்கள் வழிபாடுகள் வந்து வேறுபட்டு காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி அமாவாசை தினத்தன்று நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு விரத வழிபாட்டு முறைகளுக்கும் பார்த்தோம் அப்படின்னா அதீ சக்தி நிறைந்து காணப்படும். அது நமக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகளையும் உடனுக்குடன் நமக்கு பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் அதிசக்தி நிறைந்த அமாவாசை தினத்தன்று கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் ஜோதிட ரீதியாக மகத்துவம் பெற்றதாக பார்க்கப்படுது. அந்த வகையில் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அமாவாசை தினத்தன்று கிர கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது, அவங்களுக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு நல்லதை கொடுக்கும், என்ன மாதிரியான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும், சாதகமாக முடியும், என்ன மாதிரியான விஷயங்கள் இழுபறியாகி கொண்டே இருக்கும், பிரச்சனையை கொண்டு வரும், இந்த மாதிரி அடுக்கடுக்கான கேள்விகளும் உங்களுக்கு எழுந்திருக்கும். இந்த கேள்விகளுக்கான பதில் தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கான கிரகமாற்றத்தின் காரணமாக அதிலும் அமாவாசை தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைகிறதுங்க. இந்த நேரம் உங்களுக்கு பல வகைகளில் யோகமான பலன்களை கொடுக்க போகிறது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால நிதி வளமை, பொருளாதார நிலைமை மேம்பட்டு காணப்பட வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் உங்களினுடைய திட்டமிடல் செலவுகளினுடைய காரணமாக சில ஆடம்பர செலவுகள் இந்த மாதிரி அனாவசியமாக செலவு பண்ணுறக்கூடிய பட்சத்தில் கையில் இருப்பு தங்குவதற்கான வாய்ப்பு சற்று குறைவாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் செலவுகளை பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை மேற்கொள்வது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். உடல் ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா மேன்மையோடு காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆரோக்கியம் விஷயத்தில் எந்தவித பாதிப்பும் தங்களுக்கு ஏற்படுவதற்கு கிடையாதுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு சில விஷயங்களில் ஏற்பட தான் செய்யும். அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இருக்கக்கூடிய நிலையில இருந்து வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு காலடி எடுத்து வைக்க வைப்பதற்கான காலநிலையை கடவுள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாருங்க. அதே மாதிரி ப்ரமோஷன் கிடைப்பதாக இருந்தாலும் சரி, இல்லை வெளிநாட்டில் வேலை கிடைப்பதாக இருந்தாலும் சரி, எல்லா நன்மைகளும் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் மற்றொரு புறம் இருக்கத்தாங்க செய்யும். அதனால் இந்த காலகட்டத்தை நினச்சி நீங்கள் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி மாணவர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தணும். தேர்வுகளில் அதிக மதிப்பெண் எடுக்க வேண்டும் அப்படின்னா வரக்கூடிய நாட்களில் படிப்பில் கவனத்தை செலுத்துவது முக்கியமான ஒன்று. தேவையற்ற நண்பர்களிடமிருந்து வெளியே வாங்க. மாணவர்கள் மொபைல் ஃபோனை எடுக்க வேண்டாம். நேரத்தை அனாவசியமாக வீணடிக்கவும் கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய நலன்லையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறை காட்டுவீங்க. பெரியவர்களையும் மரியாதை நிமித்தமாக நடத்துவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தூங்கக்கூட ஒரு சிலருக்கு வந்து நேரமே இருக்காது அப்படின்னு தாங்க சொல்லணும். அத்தனை வேலை சுமை அதிகமாக உங்களுக்கு இருக்குங்க. ஆனாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இறைவனினுடைய அருளும் உங்களிடத்துல பரிபூரணமாகவே இருக்குங்க. எவ்வளவு கஷ்டங்களை அந்த கடவுள் உங்களுக்கு கொடுக்கறானோ அந்த அளவுக்கு பலத்தையும் தைரியத்தையும் உங்களுக்கு கொடுத்திருப்பான். பிரச்சனைகளை சமாளித்து எதிர் நீச்சல் போட்டு எல்லா விஷயத்துல இருந்தும் நீங்க மீண்டு வந்து விடுவீங்க. வேலை தொழில வெற்றிக்காக அயராது உழைப்பீங்க. நல்ல பலன் கிடைக்க பெறுவீங்க. அதே மாதிரி நிறைய அனுபவ பாடங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பேருடைய முகத்திரை கிழியும். நல்லவர்கள் அப்படின்னு நம்பி நீங்க பழகி ஏமாறுவீங்க. ஆனா இப்போதாவது இப்படிப்பட்ட நட்பு கூடாது அப்படின்னு புரிந்து கொண்டீர்களே, அதுவே போதுங்க. தீமை உங்களை விட்டு விலகக்கூடிய காலம் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, நம்பி மோசம் போனதை நன்றாக புரிந்து கொண்டிருப்பீங்க. இனிமேலாவது கண் விழித்து செயல்பட வேண்டியது அப்படிங்கிற உங்களுடைய அறிவு கண் திறந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் கவலைப்பட வேண்டாங்க. பிரச்சனைகள் வந்தாலும் கடவுள் உங்களுக்கு உறுதுணையாகவே நிற்பார்.
இத்தனை நாள் செய்த தவறில் இருந்து வெளிவந்து புது வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த காலத்துல முழுவதும் வேலையில முழு மூச்சோடு ஈடுபடுவீங்க. கடினமான வேலைகளை கொடுத்தாலும் அதுல உங்களுடைய பங்கு சற்று அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கஷ்டம் அப்படின்னு எந்த வேலையையுமே விட்டு ஒதுங்கி விட மாட்டீங்க. வியர்வை சிந்தி உழைக்க ஆரம்பிச்சிடுவீங்க. உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை பெறுவீங்க. மன நிறைவையும் நீங்க பெறுவீங்க. குடும்பத்துல இருந்து வந்த நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எல்லாமே ஒரு தீர்வை கொடுப்பீங்க. சுபகாரியங்கள் வீட்டுல நடக்க துவங்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். பெரியவர்களினுடைய ஆசீர்வாதமும் இறைவனினுடைய ஆசீர்வாதமும் ஒன்று சேர கிடைக்க பெற்று இந்த காலம் ஓரளவிற்கு சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி வேர்வையில உழைத்து விட்டு இரவு நிம்மதியான தூக்கத்தை பெற்றாலும் அதுல ஒரு இன்பம் உங்களுக்கு நிச்சயம் இருக்க செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி மற்றொரு புறம் பொறுமை, நிதானம், அமைதி ரொம்ப முக்கியங்க. முன்கோபம் இந்த காலகட்டத்தில் படக்கூடாதுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட்டு பேசிவிடக்கூடாது அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக்கொண்டு செயல்பட பாருங்க. ஒன்றுக்கு பல முறை சிந்தித்த பிறகுதான் ஒரு வார்த்தை வாயில இருந்து வரணுங்க. குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபார பிரச்சனை, அலுவலக பிரச்சனை, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, அமைதியை முதல்ல ஆயுதமாக எடுத்துக்கொள்ள பாருங்க. புதிய முயற்சிகளை அடுத்த காலத்திற்கு தள்ளி வைப்பது சால சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய முதலீடுகளை தற்சமயம் இந்த காலகட்டத்தில் செய்ய வேண்டாங்க, அடுத்த மாதம் செய்து கொள்ளலாம். பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுத்து நடத்த பாருங்க. இரண்டு அனுபவசாலிகளை கூடவே வைத்து கொள்வீங்க. அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்க ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உறவுகளுக்கு செய்ய வேண்டிய செயல்முறை, கடனாளிகளுக்கு கொடுக்க வேண்டிய கடன் அப்படின்னு உங்களுடைய கடமைகளை நீங்கள் சரியாக செய்து முடிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வியாபாரத்தில் நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. லாபத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தாங்க செய்யும். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளினுடைய அனுசரணை உங்களுக்கு இருக்குங்க. தேவையற்ற நண்பர்கள் தானாக விலகிடுவாங்க. அதனால் மனதிற்கு பிடித்த நண்பர்கள் பிரிந்து விட்டார்களே அப்படின்னு எந்த கவலையும் நீங்கள் பட வேண்டாம். இந்த காலம் முழுவதும் தங்களுக்கு கடவுள் நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுப்பாரு. கெட்ட விஷயங்களை உங்களை விட்டு விலக்கி வைப்பார். கடவுளின் மீது பாரத்தை போட்டு அன்றாட வேலையை துவங்குங்க. அதே மாதிரி இந்த காலம் முழுவதும் பல வகைகளில் எல்லா விஷயங்கள்லையுமே சரியாக பிளான் பண்ணி நீங்கள் செய்வீங்க. நேரா நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு முதல்ல உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனிச்சு கொள்ளுங்க.
அதுக்கப்புறம் வேலையில் நீங்கள் கவனத்தை செலுத்தலாம். இந்த காலத்தில் வேலை, தொழில் அப்படின்னு எல்லாமே நல்லபடியாக நடந்தாலும் மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. வேலை, வியாபாரம் இவைகளோடு சேர்த்து உங்களுடைய உடல் நலனில் கட்டாயம் அக்கறை காட்ட வேண்டியது முக்கியமான ஒன்று. ஆரோக்கியமான உணவை மட்டும் சாப்பிட பாருங்க. வெளியிடங்களில் உணவு சாப்பிட்றத தவிர்த்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி குறிப்பாக சொல்லணும்னா வயது முதிர்ந்தவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. மாணவர்கள் நேரத்தை வீணாக செலவழிக்க கூடாது. தேவையற்ற நண்பர்களோடு சேர்ந்து வெளியிடங்களில் சுற்றக்கூடாது. அதே மாதிரி இந்த நேரம் வந்து கொஞ்சம் ஓட்டம் வந்து அதிகமாகத்தாங்க இருக்கும். ஒரு இடத்துல வந்து உங்களால் நிலையாக தங்க முடியாது. நீண்ட தூர பயணங்கள் ஏற்படலாம். வேலை சம்பந்தமாக வெளியூர், வியாபாரம் சம்பந்தமாக வெளியூர் அப்படின்னு செல்ல வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சில பேருக்கு வந்து குடும்பத்தோடு சுற்றுலா செல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் போல்டாக நடந்து கொள்ள பாருங்க. எதற்கெடுத்தாலும் தயங்க வேண்டாம். தவறு அப்படின்னு மனதிற்கு பட்டா தவறை எடுத்து சொல்லுங்க. உங்க உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துங்க. அப்பதான் இந்த காலத்துல உங்களுக்கு நல்லது நடக்கும். அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது அவசியங்க. சேமிப்புகள் கரைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு.